இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க tamiljanam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சேலம் திருச்சி பிரதான சாலையில் ராஜசபரி திரையரங்கம் அருகே மாநகராட்சிக்கு சொந்தமான ஆறு ஏக்கர் நிலத்தில் முஸ்லிம்கள் ஒரு பகுதியையும் இந்துக்கள் ஒரு பகுதியையும் மயானமாக பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக மயானத்தின் உட்பகுதியில் சுற்றுச்சுவர் கட்டும் பணியில் ஈடுபட்ட முஸ்லிம்கள் பொதுமக்கள் எதிர்ப்பு காரணமாக அப்பணியை நிறுத்தினர். மாநகராட்சிக்கு சொந்தமான இடம் என்பதால் அந்த இடத்தில் கட்டுமான பணிகளுக்கு அனுமதிக்க முடியாது எனவும் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டது. முஸ்லிம்களுக்கு பட்டா வழங்கப்பட்ட உத்தரவு ரத்து செய்யப்பட்டு குறிப்பிட்ட நிலம் மாநகராட்சிக்கு சொந்தமானது என வருவாய்த்துறையில் ஆவணங்கள் மாற்றப்பட்டாலும் இந்து முன்னணி சார்பில் தொடர்ந்து எதிர்ப்புகள் பதிவு செய்யப்பட்டு வந்தன. நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் மயானத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு வீடு கட்டுவதாக கூறி நடைபெறும் கட்டுமான பணிகள் மீண்டும் எதிர்ப்பை கிளப்பியுள்ளன. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கட்டுமான பணிகள் நடைபெறும் இடத்தில் இருதரப்பும் கூடியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கட்டுமான பணிகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.
அரசாங்கம் ஒதுக்கி கொடுத்து பொதுமக்கள் பயன்பாடு கொண்டு வரணும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சோம். இடையில அரசாங்கம் கொஞ்சம் நிதானித்து அந்த காம்பவுண்டு கட்டுறதை நிறுத்தினாங்க. நிறுத்தி ஒரு மூணு மாதம் கழித்து ஒரே தம்மா மக்களுடைய எதிர்ப்பையும் மீறி பல பேர் கையெழுத்து வாங்கி கொடுத்துக்கிறோம். அந்த கட்டத்திலேயே அவ்வளவுமே மீறி அந்த காம்பவுண்டு கட்டி கொடுத்தனுடைய விளைவு முழுக்கமே அது ஒரு முஸ்லீம் மயானமாக கொண்டு போய் ஆறு ஏக்கர் நிலம் அவங்க கையகப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப இருந்து அங்கே உள்ள அரசாங்கத்துடைய அனுமதி இல்லாமல் அங்கே கட்டடமானது கட்டப்பட்டு வருது. நாங்கள் ஒவ்வொரு கட்டத்திலையும் கார்பரேஷனுக்கு தகவலை கொடுத்து வந்து பார்த்து அவங்க நிறுத்தி சீல் வச்சுட்டு போகிறது வாடிக்கையாக இருந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பில்டிங் ஆகிட்டே இருக்கிறது. சட்டவிரோதமான பில்டிங் அப்படின்னு கார்பரேஷன் நோட்டீஸ் சொல்லிட்டு தான் போயிட்டு தான் இருக்கிறாங்க.
கட்டுமான பணிகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என இந்து முன்னணி அமைப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியினரும் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடைபெறுவதாக புகார் எழுந்திருக்கிறது. பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் மாவட்ட நிர்வாகம் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
அந்த நடவடிக்கைக்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னாக்கன்னா, இப்போ வந்து முழுக்க முழுக்க அவங்களோட இடம் மாதிரியும் இதை வந்து வேற யாரும் உரிமை கோரக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்திலையும் வந்து தொடர்ச்சியா வந்து முயற்சிகள் நடைபெற்றுட்டு வந்து வந்துட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா குறிப்பா இது மாநகராட்சியோட இடம், இதோட பட்டாவை வந்து அவங்க பேர்ல, அந்த அமைப்போட பேர்ல வந்து மாத்திருக்காங்க. எதிர்ப்பு கிளம்புனதுக்கு அப்புறம் அதை மறுபடியும் வந்து கேன்சல் பண்ணி மாநகராட்சி ஆணையரோட மனு அளிச்சதுக்கு அப்புறம் இதை வந்து கேன்சல் பண்ணி மறுபடியும் வந்து மாநகராட்சிக்கே பட்டா இட பட்டா வந்து மாத்திருக்காங்க.
சட்டவிரோதமாக நடைபெறும் கட்டுமான பணிகளை தடுத்து நிறுத்த கோரி ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக பொதுமக்கள் கோரிய அனுமதியும் காவல்துறையினரால் மறுக்கப்பட்டுள்ளது. திமுகவினரின் நிர்பந்தத்தின் பேரிலேயே மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி அதிகாரிகளும் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக அப்பகுதி மக்கள் தங்களின் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர்.
இப்போ வந்து அனைத்து மதத்திலும் புழங்கக்கூடிய ஏரியாவாக இது இருக்குது. இதுக்கு முன்னாடியே வந்து இது வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான் இவங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருந்தது. இது வந்து கார்ப்பரேஷனுக்கு சம்மந்தப்பட்டது. இது கார்ப்பரேஷனுக்கும் கலெக்டர் ஆஃபீஸுக்கும் எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் தான் இதுக்கு வந்து காலை வரையை கொடுத்துருந்தது. அதையும் மீறி இப்போ அரசு அவங்களுக்கு உதவியாக இருக்கிறதுனால அவங்க துணிஞ்சு ஒரு மக்கள் நல்லிணக்கம்னு சொல்கிறாங்களே ஒழிய மக்களோட ஒத்து போகிற விஷயமாவே இல்லை.
மதுரை மாவட்ட நிர்வாகத்தின் ஒருதலைபட்ச முடிவால் இருதரப்பினரிடையே மோதல் நிலவும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தமிழக அரசு உடனடியாக இவ்விவகாரத்தில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. tamiljanam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் எஸ் கே கண்ணன்.